உரி அடிச்சால அந்த பையன் கிட்ட கேட்டேன் நான், எப்படிடா ஜெயிச்ச தம்பின்னு. வந்தனா கண்ணை கட்டி விட்டாங்களா, காதுல விசில் ஊதுனாங்களா, என்னை சுத்தி விட்டாங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் லிசன், வாழ்க்கை கண்களை கட்டும், காதுகளில் ஓ ஓ என்று விசில் ஊதும், சுத்தி விடும். இருந்தாலும் உன் இலக்கை நீ எட்ட வேண்டும். என்ன செய்வது? அந்த குழந்தை என்ன செய்தேன்னு சொன்னான் தெரியுமா? எல்லாரும் லெப்ட்ல போ, ரைட்ல போ, லெப்ட்ல போ, ரைட்ல போன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா? நான் கண்ணை எனக்குள்ள இப்படி கண்ணை திறந்து இல்லை, நான் என் கண்ணில் கண்ணை மூடிக்கிட்டு தான் அந்த வாய்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அதுல ஒரே ஒரு வாய்ஸ் எனக்கு கேட்டுச்சு, ராஜா. அது எங்க அம்மா வாய்ஸ். நான் மற்ற எல்லா வாய்ஸையும் ஜீரோ பண்ணிட்டு எங்க அம்மா வாய்ஸ் கிட்ட நான் என்னுடைய அறிவை கூர்மைப்படுத்தினேன். கொஞ்சம் முன்னால போ, அவ்வளவு இல்ல பின்னால வா, கைய தூக்கி அப்படியே இரு, கைய ஓங்குற மாதிரி பின்னாலே எடு, அட்ராம அவனே. நான் அடிச்சா உடைஞ்சிருச்சு. ஏன்? அம்மா சொல்லிக்கொண்டே இருந்தாள்.